அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நம்ம வந்து வெற்றி தரும் உபஜயஸ்தானங்கள் அப்படின்ற தலைப்பில் நேற்று ஒரு ஃபஸ்ட்டு பார்ட்டு பார்த்தோம். இன்றைக்கி அதனோட தொடர்ச்சி இது ரெண்டாம் பாகம், சரிங்களா? அதாவது ஜாதகத்தில் உபஜயஸ்தானங்கள் அப்படின்றது நம்ம சொல்லியிருந்தோம். உபஜயஸ்தானங்கள் அப்படின்ற மூணு, ஆறு, பத்து, பதினொன்று இந்த நான்கு வந்து உபஜயஸ்தானங்கள். ஸோ இதில் வந்து நேற்று வந்து மூணாம் இடத்தை பற்றி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இந்த மூணாம் இடம் அப்படின்றது தான் வந்து இந்த மூணு நான்கு ஸ்தானங்களை மூணாம் இடமும் பதினோராம் இடம் அதிக பலம் வாய்ந்ததாக இருக்கும், சரிங்களா? ஸோ அந்த மூணாம் இடம் அப்படின்றப்ப பார்க்கச்சே நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம், எட்டாம் இடத்துக்கு அது எட்டாம் எட்டாம் இடமா அந்த மூணாம் இடம் வழங்குது அப்படின்னு. அதாவது லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி இது அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து எட்டா எட்டாம் இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த மூணாம் இடம் வரும். ஸோ அப்படி பார்க்கச்சு அந்த லக்னா லக்னத்து எட்டாம் அதிபதி இந்த மூணாம் இடத்துல இருக்கார் அப்படின்னா, இந்த சுபத்துவம் வாய்ந்த மூணாம் இடத்துல இருந்தார் அப்படின்னா அப்போ அந்த ஜாதகருக்கு வந்து ஆயுள் அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி அந்த ஜாதகருக்கு அந்த அஷ்டா அஷ்டமாதிபதியால் நடக்க இருக்க வேண்டிய கெடுபலன்கள் தீமைகள்லாம் அவ்வளோவா இருக்காது, குறைஞ்சி நன்மைகளே அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே அதே மாதிரி என்னென்னா இந்த எட்டாம் இடம் அப்படின்றது பார்த்தாலும் வந்து நம்ம வந்து ஆயுள் ஸ்தானம் சொன்னாலும் அதில் வந்து திடீர் வரவு இன்கம் எல்லாம் கூட வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி எட்டாம் இடம் அப்படின்றது இன்னொன்று பார்க்கச்சே வந்து பார்த்திங்கன்னா கணவன்றது மனைவி மாங்கல்யஸ்தானம், பெண்கள்னு பார்க்கச்சு அது வந்து கலத்திரஸ்தானம், மாங்கல்ய மாங்கல்யஸ்தானமும் அது கலத கரு கருதப்படுறது. ஸோ அப்படி பார்க்கச்சு இந்த எட்டாம் இடம் அந்த அதிபதி வந்து இந்த மூணாம் இடத்துல இருக்கிறது வந்து அதிக சுபத்துவம் பெறுது. ஸோ அப்படி ஒரு அஷ்டமாதிபதி இன்னொரு அஷ்டமாதிபதி இடத்துல இருக்கிறதுன்றது மேலும் சிறப்பு. அதேமாதிரி அந்த ஜாதகருக்கு வந்து ஆயுள் அதிகமாக இருக்குன்னு நம்ம சொல்லலாம், சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு சிறப்பு என்ன, அந்த ஜாதகம் திடீர் பணவு திடீர் பணவரவு அதிர்ஷ்டம் பலன்கள்லாம் வந்து நிறையவே கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி அந்த ஜாதக அதில் எட்டாம் அதிபதியில் கிடைக்க வேண்டிய கெடுபலன்கள் தீமைகள்லாம் குறைஞ்சிரும், நன்மைகளே அதிகமாக கிடைக்கும் அப்படின்றது இன்னொரு சிறப்பு இந்த மூணாம் இடத்துல எட்டாம் அதிபதி இருக்கிறது. இப்போது ஒரு உதாரணமாக பார்க்கலாம். இப்போ ஒரு மீன லக்னம் எடுத்துக்கோங்க. மீன லக்னத்தில் லக்னாதிபதி லக்னத்தில் வந்து குருவே வந்து திக்பலம் பெறுறார், ஆட்சி திக்பலத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. மூணாம் இடமாக வந்து ரிஷபம் வரும், ரிஷபத்தில் சுக்கிரன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, சுக்கிரன் இருக்கார். அப்போது இந்த ஜாதகருக்கு வந்து நம்ம பார்த்தோம் இதே இதே மாதிரி எட்டாம் இடம் துலாமில் வந்து சனி பகவான் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சூரியன் வந்து உங்களுக்கு நாலாம் இடத்துல இருக்கார், அதாவது இதில் புதன் மிதுனத்தில் இருக்காருன்னு. ஸோ இப்போ நம்ம இதை இது தோண்டி எடுத்திருக்கோம், இந்த உபஜயஸ்தானத்தை பற்றி மட்டும் எடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ அப்படி பார்க்கச்சு இந்த மீன லக்னம் அப்படின்றப்ப அந்த லக்னாபதி லக்னாதிபதி வந்து யார்? குரு, அங்கே ஆட்சி, அவர் அங்கே வந்து திக்பலமும் பெறார். எப்படியே லக்னத்தில் வந்து குருவும் புதனும் திக்பலம் பெறுவார்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அப்படி பார்க்கச்சு இந்த ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீன லக்னத்தில் லக்னாதிபதி ஆட்சி மற்றும் திக்பலம் பெறுறாருன்றோம். அதுக்கு அடுத்து அதுக்கு மூணாம் இடம். அந்த மூணாம் இடம் அப்படின்னு நம்ம பார்க்கச்ச வந்து இங்கே ரிஷபம். இங்கே ரிஷபத்தில் நம்ம என்ன சொல்றோம், சுக்கிரன் இருக்கான்னு சொல்கிறோம். ஸோ சுக்கிரன் இருக்கச்ச வந்து அப்போ அந்த மூணாம் இடம் சுபத்தன்மை. சுக்கிரன் வந்து பாதி சுபர் பாதி இது, முக்கால் சுபர் பாதி தான் வந்து அசுபர், முக்கால் சுபர் தான். ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கச்சு அந்த இடத்துக்கு அவர் அவரோட வீட்லேயே ஆட்சி சுபத்தன்மை பெற்றாரு. ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி இந்த ஆறாம் இடத்துக்கு அதிபதி யார் பார்த்தா இந்த மீன மீன லக்னத்துக்கு ஆறுன்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு இது ரொம்ப கரெக்டாக வந்து உங்களுக்கு சிம்ம ராசி வரும், சூரியன். ஸோ அவர் வந்து இங்கே எதில் இருக்கார், நாலில் இருக்காருனோ. ஸோ அது வந்து சுபத்தன்மையான வீடு. நாலுன்றது சுகஸ்தானம் தான். ஸோ அங்கே ஒரு இது இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இந்த எட்டாம் இடம் அப்படின்றது துலாமில் பார்த்தோம். ஸோ அங்கே வந்து சனி பகவான் உச்சம் உச்சம் பெறுறார். அவர் வந்து எங்கே இருக்க, அவர் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பதினொன்று பன்னெண்டுக்கான அதிபதி. ஓகேங்களா? அந்த பத்தாம் அதிபதியும் பார்த்தா குரு, அவர் லக்னத்துலேயே வந்து திக்பலத்தில் இருக்கார். ஸோ இப்போ பார்க்கச்சே இந்த ஜாதகரை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னா, நான் ஃபஸ்ட்டே சொன்ன விதி தான், மூன்றாம் அதிபதி வந்து சுபத்தன்மை பெறணும் மூன்றாம் இடம். ஸோ இங்கே வந்து அங்கேயே இருக்கார், சுபத்தன்மைன்னு இருக்கார், அது ஒரு சிறப்பு. அதே மாதிரி இந்த மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அந்த அவருக்கு வந்து அஷ்டமாதிபதினு யாருன்னு பார்த்தோன்னா அவரும் சுக்கிரன் தான். ஸோ இங்கே அஷ்டமாதிபதின்ற ஒரு சுக்கிரன் வந்து அங்கே மூணாம் இடத்துல இருக்கார். ஸோ அப்படி பார்க்கச்சு இந்த ஜாதகருக்கு வந்து நீண்ட ஆயுள் இருக்குது. அதனால் வந்து அதனால் இவருக்கு கலத்துறதுனால இவருக்கு அதிக நன்மையும் இருக்குது. அது மட்டும் இல்லாத இவருக்கு வந்து நடக்க அந்த இது ப திடீர் பண வரவு, பெருத்த சம்பாத்தியம் இதெல்லாமும் அதுவும் இருக்குது. அது மட்டும் இல்லை, இன்னொரு சிறப்பு பார்த்தோம் அப்படின்னா இவருக்கு அந்த அஷ்டமாதிபதியால் நடக்க வேண்டிய சுக்கிரனால் சுக்கிர பகவான் நடக்க வேண்டிய கெடுபலன்கள் தீமைகள்லாம் அந்த அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது ஒரு சிறப்பு. அதே மாதிரி ஒரு லக்னாதிபதியும் வலுத்து அஷ்டமாதிப அஷ்ட லக்னாதிபதியும் வளர்த்து மூணாம் சுப சுபத்தன்மை இருக்க பாவிகள் இருந்தாலும் எட்டு பத்தாம் இடம் பத்தாம் இடமும் வலுத்துது அப்படின்னா இங்கே வந்து இந்த இந்த ஜாதகருக்கு வந்து நம்ம என்ன சொல்லுவோம், நல்ல தொழில் நல்லா மேல்மையாக ஆள் வச்சு வேலை செய்கிற அளவுக்கு வள ப பெருத்த பணம் வரும்னு நம்ம சொன்னோம். ஸோ இங்கே பார்க்கச்சு இங்கே லக்னாதிபதி யார், குரு பகவான். பத்தாம் அதிபதி அவரே. ஸோ அவர் லக்னத்தில் வந்து ஆட்சி திக்பலம் பெற்றிருக்காரு. இங்கே மூணாம் இடம் வந்து பார்த்தா சுக்கிரன், அவர் அவர் சுபத்தன்மை இருக்குது. ஸோ ஒன்று பத்து கூடையவரும் வந்து நல்ல இதில் இருக்குது. அதை விட இவர் இங்கே இருக்கிறதுனால இந்த ஜாதகரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி இருக்கார் அப்படின்னா நல்ல ப செல்வ வளம் நிறைந்தராக இருப்பார். அது மட்டும் இல்லாத இவர் வந்து ஒரு ஆள், அதாவது நிச்சயம் சொன்ன இல்லைங்களா, ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் வச்சு வேலை வாங்கி அவங்க வேலை போட்டு கொடுக்குற அந்த இதில் வந்து அந்த அளவுக்கு வந்து இவருக்கு செல்வ வளம் மிகுந்தராக இருப்பாருன்னு நம்ம சொல்கிறோம். இது கூட சனி வலுத்தா இன்னும் சிறப்புன்னு சொன்னோம். ஸோ சனி வலுத்தாருன்னு பார்க்கச்ச இங்கே வந்து பத்து பதினொன்று கூடிய சனி பகவான் வந்து எட்டில் வந்து உச்சம் வேற பெற்றிருக்காரு. ஸோ அப்படி பார்க்கச்சே வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஜாதகரை பொறுத்த வரைக்கும் எப்படி நம்ம சொல்லலாம், இவர் வந்து ஒரு நாடாளும் யோகத்தை இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அத்தகைய சிறப்பு மிக்கது தான் வந்து இந்த மூன்றாம் இடத்துல இருக்க கிரக சுபநிலைகள் கிரகங்கள். அதே மாதிரி மூன்றாம் அந்த உப உபஜயஸ்தானம்னு சொல்கிற இந்த மூணு ஆறு பத்து பதினொன்றில் பாவிகள் இருப்பதே சிறப்பு நம்ம சொன்னோம். ஏன்னா ஒரு எதிரியை வெல்லணும்னா அது ஈக்குவலான ச ஃபைட் பண்ணுற ஆள் தான் நம்மளுக்கு வந்து இருந்தால் தான் நம்ம அந்த இதில் ஜெயிக்க முடியும் இல்லையா? ஸோ சமபலம் பண்ணுறதா இருக்கணும். அப்படி பார்க்கச்சு இந்த மூன்றாம் இடம் நான் மூணு ஆறு பத்து பதினொன்று இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஆறு பன்னெண்டு வந்து ப மறைவு ஸ்தானங்கள் சொல்கிறோம். அங்கே வந்து இப்போ இந்த மாதிரி பாவிகள் இருப்பது மேலும் சிறப்பு நம்ம சொன்ன நன்மைகளை அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதே தான் இதெல்லாம் வந்து இந்த மூன்றாம் இடத்தை வச்சு நம்ம பார்த்தோம். அதுக்கு அடுத்தது இப்போ பார்த்தோம் அந்த ஆறாம் இடம். ஸோ இந்த ஆறாம் இடம் நம்ம பார்க்கச்சு இது வந்து என்ன சொல்லுவாங்க, ருணம் ரோகம் சத்ரு சத்ருஸ்தானம், நோய் கடன் எதிரி வம்பு வழக்கு இதெல்லாம் தான் இங்கே இருக்கணும். இங்கே வந்து பாவிகள் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அதனால் வந்து இவருக்கு என்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இடத்துல பாவிகள் இருந்தாங்கன்னா எதிரிகளால் தொல்லைகள் இவருக்கு இருக்காது. அதே மாதிரி வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் எதுவாக இருந்தாலும் இவர் வெற்றியே காண்பார் அப்படின்னு நம்ம சொ- இவரை வெல்ல முடியாது. அது ஒரு படத்தில் கூட வரும்ல, பாட்டு கூட விஜய் படத்தில் ஒன்று, அர்ஜுனன் வில்லு ஹரிச்சந்திரன் சொல்லி எதிரி எதிரியை கொல்லு இமயத்தை வெல்லும்ன்ற மாதிரி. அதை மாதிரி இவர்கள் வந்து அந்த தசா காலங்களில் அவருக்கு அந்த நடக்க வேண்டிய கெடுபலன்கள்லாம் குறைஞ்சிரும். அப்படியே இவங்களை யாராவது எது எடுத்தாங்க எதிர்த்த நின்னா சண்டை போடணும்னு நினச்சா கூட அதில் இவங்க தான் ஜெயிப்பாங்க, அவங்க வந்து தோற்று போயிடுவாங்க. இன்னொரு இதில் ஒரு இன்னொரு வசனம் கூட ஒரு படத்தில் வருமே, வைக்கக்கூடாத இடத்துல க தொடக்கூடாத தொட்டுட்டு அதனால் அதனுடைய பின்விளைகள் சந்திச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி இவங்களை அந்த மாதிரி யாராவது இப்போ சீண்டி பார்த்தாங்க அப்படின்னா அவங்க தான் வந்து தோற்று போவாங்க. ஸோ அந்த ஒரு சிறப்பும் வந்து இந்த ஆறாம் இடத்துக்கு உண்டு. ஓகேங்களா? அதே மாதிரி இவருக்கு நான் நோ நோய்கள் அதெல்லாம் கூட இவங்களை அந்த அளவுக்கு வந்து வந்தாலும் சீக்கிரம் குணமாயிடும். எதிரிகள் வம்பு வழக்கு எதுவாக இருந்தாலும் இவங்க ஜெயிச்சு வெற்றியே காண்பார்கள். அந்த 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 இடத்துல தொழிலும் வந்து இவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் தந்து நல்ல ஒரு நல்ல தசையாக மாறும். நம்ம பொதுவாக நான் ஆறாம் தசை போச்சு பிரச்சனைகள் வரும் அப்படி இப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அந்த ஆறாம் இடத்துல இந்த சுபக இந்த பாவிகள் இருந்து இருக்காங்க அப்படின்றப்போ அந்த தசையும் வந்து இவங்களுக்கு ஒரு யோக தசையாகவே இருக்குன்றதுல எந்த வித சந்தேகமும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அத்தகைய சிறப்பு மிக்கது இந்த ஆறாம் இடம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இந்த பதினொன்று. இந்த பதினோராம் இடம் அப்படின்னு பார்த்தோன்னா ஆறுக்கு ஆறாம் இடம் பதினோராம் இடம். ஸோ அப்போ பார்க்கச்சே வந்து அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இது ஆறாம் இடமா வரும். அப்போது இந்த பதினோராம் இடம்ல வந்து உங்களுக்கு ஒரு எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் அந்த கிரகத்தில் வந்து இந்த ஜாதகருக்கு அதிக நன்மைகள், அந்த தசாபுத்தி நடக்குச்சே வந்து நன்மைகளே அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாத இந்த பதினோராம் அதிபதியால் இந்த ஆறாம் அதிபதிக்கு இருக்காங்க இல்லையா, இந்த ஆறாம் தசையில் அங்கே இருக்கிற நடக்க நடக்க வேண்டிய அந்த கெடுபலன்கள்லாம் இந்த ஆறாம் அதிபதி இந்த பதினோராம் அதிபதி பார்த்து அதை நிவர்த்தி செய்திருவார்.
ஸோ இது ஆறுக்கு ஆறு இல்லையா? ஸோ அப்படி பார்க்கச்சு அவர் வந்து இந்த பது ஆறாம் இடத்துல இருக்க நடக்க இந்த ஜாதகருக்கு நடக்க வேண்டிய ஆறாம் இடத்தினால நடக்க வேண்டிய கெடு பலன்கள் வம்பு வழக்கெல்லாம் ஜெயிச்சா சொன்னால அதை ஜெயிக்க வைக்கிறது இந்த பதினோராம் இடத்தை இந்த அதிபதி. ஸோ அந்த அதிபதி வச்சு அந்த இது வந்து ஒரு நன்மைகள் இவருக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இந்த பதினோராம் இடம் அதிபதி வந்து நீச்சமாகக்கூடாது, வக்ரமோ நீச்சமாகக்கூடாது. அப்படி ஆனால் அந்த பலன்கள் மாறிடும். அந்த தசை வந்து இவங்களுக்கு யோக தசையாக இருக்காது சொல்லலாம். அதே போல் இந்த ஆறாம் இடம் அதிபதி சொன்னோம் இல்லையா, அந்த ஆறாம் இடம் அதிபதி வந்து உங்களுக்கு ஆட்சியோ உச்சமோ பெற்றார் அப்படின்னா பாவக ரீதியாக லக்ன லக்னத்துலேருந்து லக் ஒன்றாம் பாவம் ரெண்டாம் பாவம் அந்த மாதிரி பாவக ரீதியாக அவர் வந்து ஆட்சி உச்ச நிலை பெற்றார் அப்படின்னா அதை விட லக்னாதிபதி இன்னும் வலுத்திருக்கணும். அப்படி வலுக்கலை அப்படின்னா வந்து உங்களுக்கு பலன்கள் அப்படியே மாறிடும். சரிங்களா? இதுவும் நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? ஆனால் பாவக ரீதியாக தான் இதுக்கு முக்கியமாக நோட் பண்ணிக்கணும். நீங்கள் பாவக ரீதியாக அப்படியே டேரெக்டாக அந்த இடத்துல இவர் ஆட்சி உச்சம் பெற்றார் அப்படின்னு நம்ம இது பண்ண முடியாது. பாவக ரீதியாக போச்சா வந்து சில கிரகங்கள் வந்து மாற்றங்கள் இருக்கும் அந்த பிற பிறப்பு தேதி ஜனன கால ஜாதகத்தில். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து அந்த பலன்கள் வந்து நம்ம பார்க்கணும். சரிங்களா? அது ஒரு ஸோ அது ஒரு சிறப்பு இந்த இதில் இருக்குது. அதே மாதிரி இந்த பதினோராம் இடத்துல இருக்க அதிபதினால் மூணு பதினொன்றில் பொதுவாகவே மூணாம் இடத்துலையும் பதினோராம் இடத்துலையும் அதிக பாவிகள் இருந்தாங்க அப்படின்னா இந்த ஜா அந்த ஜாதகருக்கு வந்து நல்ல ஜெயிச்சு காட்டுவார் நம்ம சொல்லலாம். நன்மைகளே அதிகமாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அப்படி இருக்கிற பட்சத்தில் லக்னாதிபதியும் வலுத்து இந்த உபஜயஸ்தானாதிபதியும் வலுத்திருந்தாங்க அப்படின்னா அந்த ஜாதகர் வந்து நல்ல சொல் வளம் மிக்கவராக ஒரு சிறந்த ஜோதிட வல்லுநராகவும் இருப்பார் நம்ம சொல்லலாம். அத்தகைய சிறப்பு மிக்கது இந்த ஜ உபஜயஸ்தானங்களில் இருக்கிற கிரகங்கள். அதே மாதிரி இன்னொரு என்ன சொல்லலாம் அப்படின்னா இந்த உபஜய ஒரு உபஜயஸ்தானாதிபதி இன்னொரு உபஜயஸ்தானாதிபதி வீட்டில் இருக்கார் அப்படின்னாலும் அந்த தசை வந்து இவங்களுக்கு ஒரு யோக தசையாகவே ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு உபஜய ஸ்தானாதிபதி இன்னொரு உபஜயஸ்தானாதிபதி பரிவர்த்தனையில் இருந்தாலும் அது அதிக நன்மைகளே தரும் அப்படின்னு சொல்லலாம். அது எப்படி அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ அந்த லக்ன கேந்திரத்தில் இருக்க கிரகங்கள் திரிகோணத்தில் இருக்க கிரகங்கள் எப்படிப்பட்ட நன்மைகள் பலன்களை தருதோ அதுக்கு சமமான பலன்களை வந்து இந்த உபஜயஸ்தானங்களும் தரும் அப்படின்றதுல எந்த வித சந்தேகம் இல்லை நம்ம சொல்லலாம். அத்தகைய வலிமை மிக்கது இந்த உபஜயஸ்தானங்கள், இந்த மூணு ஆறு பத்து பதினொன்று. சரிங்களா? அதே மாதிரி பத்தாம் இடமும் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த உபஜயஸ்தானத்தில் வரும். ஸோ பத்தாம் இடம் அப்படின்றது ஆல்ரெடி கேந்திரத்தில் வரும். அது தொழில் ஸ்தானம் கர்மஸ்தானம் சொல்கிறோம். அதுவும் இந்த கூட பதினோராவது இந்த உபஜயஸ்தானத்தில் வர்றது வந்து மேலும் ஒரு சிறப்பு. அதுக்கு தான் சொல்கிறோம் பத்தில் ஒரு பாவி இருக்கிறது சிறப்புன்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ அதுக்கு வந்து இந்த உபஜயஸ்தானம்ன்ற இதில் வர்றதுனால அந்த ஒரு இதுவும் வந்து அதனால தான் வந்து அதுக்கு ஒரு காரணமாகவும் இருக்குது. சரிங்களா? ஸோ இதெல்லாம் தான் வந்து இந்த இது. அதே மாதிரி இந்த உபஜயஸ்தானங்கள் எல்லாமே வலுத்து லக்னாதிபதியும் நல்ல நல்லா இருந்தார் அப்படின்னா அந்த ஜாதகர் வந்து பெரிய செல்வந்தர் ஆவார்ன்ற எந்தவித சந்தேகமும் இல்லை. மேலும் குரு பார்த்தார் அப்படின்னா அவரை வந்து சொல்ல வேணாம், அம்பானி பரம்பரை முன்னாடியே சொன்ன இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு பெரிய லெவலில் ஒரு நூறு பேர் நூற்றி ஐம்பது பேருக்கு மேலே வச்சு ஏன் அதுக்கு மேலே கூட வச்சு வேலை வாங்கி அந்த அளவுக்கு ஒரு பெரிய மிகுந்த வல்ல நல்ல நாடாளும் வல்லுநராகவே இருக்கிற இருப்பாங்கன்றதுல எந்த வித சந்தேகமும் இல்லை நம்ம சொல்லலாம். ஸோ அத்தகைய சிறப்பு மிக்கது இந்த உபஜயஸ்தானங்கள். சரிங்களா? ஸோ இதே இந்த உபஜயஸ்தானங்களை பற்றி நம்ம இன்றைக்கி இந்த பகுதியில் பார்த்தோம். இதோட இந்த பதிவு முடியுது. அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பை பற்றி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.